Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, நோக்கு வர்மத்தில் உள்ள ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை நாம பார்க்க போறோம். மந்திரம் மட்டும் அல்ல, ஒரு பயிற்சியையும் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது என்னன்னா, சூரியனை பார்த்து செய்யக்கூடிய ஒரு பயிற்சி இது. அது கண் கூசாமல் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம கண்கள் பாதிக்கவும் படக்கூடாது. நம்ம கண்களுக்குள்ள அதிபயங்கர ஆற்றலை ரிசீவ் பண்ணக்கூடிய தன்மையை நம்ம கண்கள் பெறுமா. ஸோ அதை தான் நம்ம இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சரி, நோக்கு வர்மத்தை பற்றி பல பதிவுகள் நான் போட்டிருக்கேன். நோக்கு வர்மம் உண்மையாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆர்ட். அது வர்மக்கலையுடைய ஒரு பதிவு அவ்வளோ, அதாவது வர்மக்கலையோட ஒரு இணைப்பு அவ்வளோதான். அதாவது நோக்கு வர்மம் என்பது தனியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்முடைய பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா நோக்கு வர்மம் இருக்கும். அதில் நிறைய வீடியோஸ் பேசிக்லேருந்து கொடுத்துருப்பேன், எதை எதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை யாராவது ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு சக்தியை உள்வாங்கி நம்ம அடுத்தவருடைய கண்களை பார்க்கும்போது அவர் நம்மளை விட்டு பின்வாங்கி போவார். ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து அந்த காலத்தில் நம்முடைய சித்தர்கள், நம்முடைய யோகிகள், குருமார்கள்லாம் இதை செய்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நோக்குவர்மம் பயிற்சியாளர்கள் இதை செய்வாங்க. நோக்குவர்மத்தில் இதை பற்றி பல விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இந்த விஷயத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். சரி, என்ன எப்படி அதை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்கள் கூட இப்போ ஷேர் பண்ண போகிறேன். காலையில் எழுந்துக்கணும். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்துக்கணும். எப்படி? சூரியன் உதயமாகிறதுக்கு முன்பு அந்த இருட்டு வெளிச்சமும் சேர்ந்து இருக்கும் அந்த டைமில். அந்த டைமில் எழுந்துட்டு ஒரு அஞ்சரையோ அஞ்சே காலோ அந்த டைமில் மார்னிங் எழுந்துட்டு நம்ம காலையில் போய் நம்மளோட ரெஸ்ட் ரூம், நம்முடைய காலை கடன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு போயிட்டு சூரியனுக்கு முன்னாடி அமரணும். அதாவது சூரியனுக்காக நீங்கள் காத்திருக்கணும். சூரியன் வந்த பிறகு போகக்கூடாது. ஸோ வந்த பிறகு பண்ணுறது வேஸ்ட்டு. சூரியன் உதிக்கிற அது எந்த டைமில் இருந்தாலும் உங்கள் மேலே அந்த வெயில் படுற அந்த டைமிங், அந்த ஸ்டார்ட் பண்ணுற டைமில் போய் உட்காந்துடணும். உட்காந்துட்டு சூரியன் வர்றதுக்காக காத்துட்ருக்கணும். காத்துட்ருக்கும் போதே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கண்களை மூடி சூரிய தேவனை பார்க்கறதுக்கு முன்னாடி அப்படியே கண்களை மூடி, கண்களை எப்படி மூடணும் அப்படின்னா பொறுமையாக மூடணும். ரொம்ப ஃபாஸ்ட்டால மூடக்கூடாது, பொறுமையாக மூடணும். அந்த மூடுற டைமே 5 நிமிஷம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப பொறுமையாக, என்னுடைய பயிற்சியில் அடிக்கடி சொல்வேன் இதை, கண்களை மூடும்போது ரொம்ப பொறுமையாக மூடணும். பொறுமையாக பொறுமையாக. நான் நோக்குவர்மத்தில் எனக்கு எங்கள் ஐயா சொல்லி கொடுத்தது. அதனால் கண்களை பொறுமையாக க்ளோஸ் பண்ணி, அமைதியாக க்ளோஸ் பண்ணி கண்ணை திறக்கவே கூடாது. சூரிய ஒளி அந்த வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கண்ணை திறக்காமல் என்ன பண்ணணும், அந்த ஒளியை பார்க்குற வரைக்கும் நாம் ஒரு மந்திரத்தை உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். வந்த பிறகு கண்களை திறந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது இது எப்படி சொல்லணும்னா, வாயை திறந்து, அதாவது நம்முடைய வார்த்தைகள் மூலயமா இந்த மந்திரத்தை கண்களை மூடி சொல்லணும். சூரிய ஒளியை பார்த்துக்கிட்டு மனசுக்குள்ளே சொல்லணும் ரெண்டாவது. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, கண்களை மூடி நான் இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை நல்லா உத்து கவனிங்க. ரக்ஷ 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 ஸ்டிம் சிவாய நமோ, ரக்ஷ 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 ஸ்டிம் சிவாய நமோ, ரக்ஷ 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 ஸ்டிம் சிவாய நமோ, ரக்ஷ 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 ஸ்டிம் சிவாய நமோ அப்படின்னு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க நம்முடைய குருமார்கள், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூரிய மண்டலத்தையே நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரியனில் இருக்கக்கூடிய ரதத்தை நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னுடைய அனுபவம் அதெல்லாம் எனக்கு தெரியல. எங்கள் ஐயா எனக்கு சொல்லிக் கொடுத்ததை நான் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அது என்னென்னா, கண் பார்வையில் ஒரு ஆற்றல் உருவாக ஆரம்பிக்கும், கண்ணில் ஒரு கிளிட்டரிங் உருவாக ஆரம்பிக்கும், கண் ஆரோக்கியமாக இருக்கும், கண் கெட்டே போகாது, கண்ணுக்கு நீங்கள் கண்ணாடி போட வேண்டிய அவசியம் ஏற்படாது, கிட்ட பார்வை தூர பார்வை அது இது லுட்டு லொசுக்கு கண்ணில் எதுவுமே ஏற்படாது, கண் ஆரோக்கியமாகவே இருக்கும் என்றென்றும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிற்சியை நீங்கள் ஒரு தொடர்ந்து செய்ய செய்ய ஒருத்தருடைய பார்வையை கண் நோக்கி அப்படியே உத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க பின்னிட்டு போவாங்க, முன்னிட்டு ஒரு உள்ள கீழே விழுவாங்க, இல்லை பின்னிட்டு கீழே விழுவாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் சில பேருக்கு ஏற்படும். வெறும் இந்த பயிற்சியில் மட்டும் சாத்தியம் இல்லை, இன்னும் நிறைய நோக்குவர்மங்கள் இருக்குது, அது நோக்குவர்ம பயிற்சிகள் இருக்குது. அது எல்லாத்துலேயும் நம்ம வந்து தொடர்ந்து பயிற்சிகள் செய்ய செய்ய அதெல்லாம் சாத்தியப்படும். ஆனால் இதை நீங்கள் செய்யும் பொழுது சூரியனை உத்து பார்க்க பார்க்க எவ்வளோ நேரம் பார்க்குறோம் டைம் இருக்குது, அந்த டைம்லேருந்து மேக்ஸிமம் 8 மணிக்குள்ளே இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். அதாவது ஒரு மணி நேரம் போதும். ஆனால் ஆரம்பத்தில் நீங்கள் செய்கிற பயிற்சி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் செய்யுங்க. ஒரு 6 மணி ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 6லேருந்து 7 மணி வரைக்கும் தாராளமாக செய்யலாம், 7:30 வரைக்கும் கூட செய்யலாம். 8 மணிக்கு மேல் இந்த பயிற்சியை நீங்கள் செய்யவே கூடாது. சூரியன் வந்த பிறகு கண்களை பொறுமையாக திறந்து சூரியனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். பார்க்கும்போது கண்களை பொறுமையாக மேலே ஏற்றிக்கிட்டே பார்க்கணும். சூரிய ஒளி மட்டும் உங்கள் கண்களை பட்டுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கழித்து சூரியனை பார்க்கணும். அப்போ ஆனால் அந்த நேரத்தில் ரக்ஷ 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 ஸ்டீம் சிவாய நமோ அப்படின்ற மந்திரத்தை மனசுக்குள்ளே அப்படியே ஓதிக்கிட்டே பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதை நீங்கள் செய்ய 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 உங்களால் கண் கூசாமல் உங்களால் சூரியனை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் நேரங்கள் போக போக மதியான டைமில் உங்களால் பார்க்க முடியும் சூரியனை, ஒன்றும் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு விதமான சக்தியை நீங்கள் உங்கள் உடல் பெற ஆரம்பிக்கும். விட்டமின் டி இதெல்லாம் உடம்பு பெறும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நன்மைகள் இருக்குது எக்கச்சக்கமாக உடல் ரீதியாக. ஸோ என்னை பொறுத்தவரை நன்மை என்னென்னா, மனம் அமைதி பெறும், நீங்கள் ஒருத்தரை பார்த்தீங்க அப்படின்னா எதிரில் இருக்கிற மனம் அமைதியாயிடும். அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் உங்களால் உணர ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி நிறைய சித்திகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதை நான் எத்தனை வருஷமாக செய்துட்டு இருக்கேன்னா, நான் 9வது படிக்க, அதாவது 9th ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ வரைக்கும் பண்ணிகிட்ருக்கேன். அது பழகி போச்சு, பயிற்சியாகவே தெரியாது. ரொம்ப வருஷம் செய்கிறதுனால தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்ருக்கேன். ஸோ வெயிலில், அதாவது சூரியன் வராத நேரத்தில் இதை நம்ம பண்ண முடியாது. அந்த சூரியன் வர்ற டைமில் தான் நம்ம காலையில் அதை பண்ண முடியும். ஸோ தொடர்ந்து செய்யுங்க, அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நோக்கு வர்மம் சித்தியாகும். ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய பிளேலிஸ்டில் இருக்கக்கூடிய நிறைய வீடியோஸ் இருக்குது, அந்த பயிற்சிகள்லாம் தொடர ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் ஒரு காலக்கணக்கு போட்டு நம்ம எந்தெந்த பயிற்சிகள் பண்ணலாம், பண்ண வேண்டாம் அப்படின்றத நீங்களாக முடிவு பண்ணிக்கணும். எல்லா பயிற்சியும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஒரு 2, 3, 4 பயிற்சி போதும். தொடர்ந்து செய்து மனப்பயிற்சியும் இந்த கண்களுக்கான பயிற்சிகள் அது மட்டும் இல்லாமல் வர்மத்தை தூண்டுறதுக்கான பயிற்சிகள் நம்ம கற்றுக்கணும். அப்போ தான் நோக்கு வர்மத்தை சீக்கிரமாக நம்ம வந்து சித்தி பண்ண முடியும். So thank you very much. அடுத்த பதிவில் நோக்கு வர்மத்தை பற்றி இன்னும் எக்ஸ்ட்ராடினரியான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. என்னுடைய குரு என்னோட சமணன் அவர்கள் சாமி கண்ணை மனசில் நினச்சிக்கிட்டு தாராளமாக செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆற்றலை பெறுவீர்கள். நன்றி. என் குரு ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய Instagramல இருக்குது, அவரை போய் அதில் இருக்குது, அதை பார்த்துக்கிட்டு நீங்கள் அந்த பிக்சரை கூட எடுத்துக்கிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Thank you very much.